Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் நரை முடிக்கு ஒரு நிரந்தர தீர்வு தான் பார்க்க போகிறோம். முடி ரொம்ப கொட்டிகிட்டே இருக்கா, அது இல்லாமல் நரை முடி ரொம்ப சின்ன வயசுலேயே வருது, முடி ரொம்ப மெலிசாக இருக்குது அப்படின்றவங்களுக்கும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப சுலபமாக கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு தான் நம்ம இதை ரெடி பண்ண போகிறோம். இதை எப்படி செய்யலாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த நரைமுடிக்கான மருந்து செய்கிறதுக்காக இப்போ நான் ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கிறேன். இது பத்துலேருந்து பதினஞ்சு செம்பருத்தி இலை சேர்த்துக்கலாம். செம்பருத்தி இலை இது போல் நம்ம ஃப்ரெஷ்ஷாக எடுத்து சேர்த்துக்கணும். இது கூடவே நாலஞ்சு செம்பருத்தி பூவும் சேர்த்துக்கலாம். ஒத்த செம்பருத்தி பூ இல்லைன்னா அடுக்கு செம்பருத்தி பூ, எந்த பூ இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் இது போல் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான பூவாக இருக்கணும், ஈரத்தன்மையான பூவாக இருக்கணும். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா க்ரீமாக அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். அவ்வளோதான், இந்த பொருள் நம்ம இப்போ ரெடி பண்ணிட்டோம். இது கூட ஒரே ஒரு பொருள் தான் நம்ம எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண போகிறோம். இது எல்லா நாட்டு மருந்து கடைகளையும் கிடைக்கக்கூடிய அவுரி இலை பவுடர் தான். அவுரி இலை பவுடர் நிறைய பேருக்கு கண்டிப்பாக தெரியும். இந்த அவுரி இலை பவுடர் நம்ம நாட்டு மருந்து கடையில் வாங்கி இதை நல்லா ஒரு தாராளமாக ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பவுடரை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருந்தல இந்த செம்பருத்தி பூவும் இலையும் சேர்த்து அதில் இருக்கிற ஈரத்தன்மை நல்லா திக்கான பேஸ்ட்டுக்கு வர அளவுக்கு நம்ம கலந்து விட்டுடணும். இந்த அவுரி இலை பவுடரை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இது போல் நம்ம மேலோட்ட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா ரொம்ப அதிகமாக நமக்கு மிக்ஸ் ஆகி வராது. அதனால் இது போல் கரண்டி அடியில் விட்டு நல்லா கலந்து விடணும். முடிஞ்சால் நம்ம கையிலேயே கூட நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து வந்ததுக்கப்புறமா இப்போ நல்லா இது போல் அடித்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். அப்போ தான் இந்த அவுரி பவுடரு நல்லா மிக்ஸ் ஆகி வரும். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி எடுக்கும்போது இது போல் பச்சை கலராக தானே இருக்குது. இது நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அப்படி விட்டுட்டோன்னா இது அப்படியே கலர் மாதிரி வர ஆரம்பிக்கும், கருப்பு கலராக. நம்ம இன்றைக்கி தலையில் போடுற போகிறோம் அப்படின்னா முன்னாள் நைட்டே ரெடி பண்ணி வச்சிட்டாலும் இது ரொம்ப நல்லா கலர் மாதிரி வரும். இதை நல்லா அப்படியே கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டுட்டு அப்படியே வெளியவே வச்சிடலாம். இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை ஒரு மூடி போட்டுட்டு அப்படியே நம்ம வெளியே வச்சுட்டு மறுநாள் நம்ம தலைக்கு எப்போ குளிக்க போகிறோமோ அதை எடுத்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு இது தலையில் நல்லா ஒரு ஒரு மணி நேரம் ஆனதுக்கப்புறமா இதை நம்ம தண்ணியை நல்லா அலசி விட்டுட்டா போதும். இதுக்கு கூட நம்ம ஷாம்பு சேர்க்கா எதனா போடணும்னு அவசியம் கிடையாது. தலையில் நல்லா இது நல்லா ட்ரை ஆகி வரட்டும். ஓரளவுக்கு நம்ம மேலே ஈரப்பதம்லாம் காஞ்சதுக்கப்புறமா இதை நம்ம தலையை அலசி எடுத்துட்டா போதும். இது போல் கண்டினியூஸாக நம்ம ஒரு மாதமாவது யூஸ் பண்ணணும். வாரத்துக்கு ரெண்டு நாளாவது யூஸ் பண்ணணும். கண்டிப்பாக பெஸ்ட்டு ரிசல்ட்டு கிடைக்கும். நம்ம இதை கலந்து கொடுக்கும்போது எப்படி பச்சை கலராக இருந்தது, இப்போ எப்படி நல்லா கருப்பாக மாறிடுச்சு பாருங்கள். மறுநாள் பார்க்கும்போது பொருள் நம்ம சேர்த்து நம்ம தலையில் போடுறதுனால நமக்கு முடி கண்டிப்பாக கருப்பு கலராக மாறும், தவிர ப்ரௌனாக மாறாது.
இந்த.
தைரியமாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.